Short video number 17. ஆத்மாவின் சதோபிரதான் மற்றும் தமோபிரதானத்தின் அடையாளம்.
आत्मा जब तमो प्रधान बनती है तो खुद भी सुखी नहीं होती और संगी साथियों को भी सुखी नहीं होने देती।
ஆத்மா எப்போது தமோபிரதான் ஆகிறதோ அப்போது தானும் சுகமாக இருப்பதில்லை மற்றும் கூட இருப்பவர்களையும் சுகமாக இருக்க விடுவதில்லை.
सतो प्रधान आत्मा जो होगी वो खुद भी सुखी रहेगी, शांत में रहेगी और दूसरों को भी सुख और शांति देगी।
சதோபிரதான் ஆத்மாவாக யார் இருப்பார்களோ அவர்கள் தானும் சுகமாகவும் சாந்தியாகவும் இருப்பார்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் சுகம் சாந்தி கொடுப்பார்கள்.
क्या जैसे मनुष्यों की बनाई हुई गीता में भी बोला है, जो संपन्न आत्मा है, आत्मनिष्ठ है, वो किसी से उद्वेग को प्राप्त नहीं होता,
என்ன? எப்படி மனிதரால் எழுதப்பட்ட அந்த கீதையிலும் சொல்லப்பட்டுள்ளது, யார் முழுமையான ஆத்மாவோ ஆத்ம நிலையில் நிலைத்திருப்பவரோ அவர் யாராலும் அமைதியை இழப்பதில்லை.
अशांति को प्राप्त नहीं। कोई उसको कितना भी अशांत करना चाहे, दुखी करना चाहे, नहीं होता,
யாராவது அவரை எவ்வளவுதான் அமைதியில்லாமல் துக்கமடைய செய்தாலும் அவர் அமைதியை இழப்பதில்லை.
और दूसरों को भी अशांत और दुखी नहीं करता।
மற்றும் மற்றவர்களையும் அவர் அமைதியில்லாமல் துக்கமடைய செய்வதில்லை.
वो आत्मनिष्ठ है, आत्मिक स्वरूप में स्थित हुआ है।
அவர் ஆத்ம நிலையில் இருந்து ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பவர்.
और करने वाला कौन है उसको आत्मिक रूप में स्थित करने वाला? परमपिता परमात्मा।
அவரை ஆத்ம நிலையில் நிலைத்திருக்க செய்பவர் யார்? பரம்பிதா பரமாத்மா.
सिवाय उसके और उसको सदाकाल की सुख शांति कोई देने वाला
அவரை தவிர வேறு யாரும் அவருக்கு சதா காலத்திற்கும் சுகம் சாந்தி கொடுக்க போவதில்லை.
नहीं।